வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேவையில்லாமல் Gana Vinoth-ஐ ஃபால்ஸ் அலிகேஷன் கொடுத்து ஒரு பெரிய சண்டை வந்து போட்டிருப்பார் Diwagar. So என்ன நடந்தது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கார்டன் ஏரியாவில் Vijay Parvathy already nomination free pass கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு செம காண்டில் இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து Watermelon Star பிடிச்சி திட்டிகிட்டே இருந்தாங்க, எல்லாம் உன்னால தான் வந்தது, நீ வந்து ஷுபிக்கு சப்போர்ட் பண்ணனால தான் இப்போ வந்து இங்கே நிற்கிது அப்படின்ற மாதிரி. ஒரு கட்டத்தில் Watermelon Star வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் பொறுமையாக தான் இருந்திருப்பார். வினோத் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் உட்காந்து விஜய் பார்வதி நல்லா ஏற்றி விட்டுருந்துருப்பார். ஒரு கட்டத்தில் வந்து அவர் ஏற்றி விட ஏற்றி விட இவருக்கு டென்ஷன் ஆகி லைக் கத்தி விட்டுருவார் விஜய் பார்வதி, சும்மா சொல்லாத, நீ தான் ரிவ்யூ பண்ண, நீ நான் ரிவ்யூ பண்ணனால தான் பிரச்சனை வந்ததா, நீ தான் ரிவ்யூ பண்ண, நீ தான் தப்பாக பண்ணியிருக்கப்பா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்க. உடனே வந்து கா கானா வினோத் வந்து கம்முனு நீ அப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, நீ எதுக்கு ஜால்ரா போடுற, நீ அவளை ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு இப்படி இது வேணுன்ட்டு சண்டை வர வைக்கிறேங்க எங்களுக்கு நடுவில் அப்படின்ற மாதிரி அவரையும் வந்து திட்டிட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே மூவ் ஆவாங்க. போகிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா டக்குன்னு வினோத் வந்து என்ன சொல்லுவார்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஷுபிக்கு வந்து சப்போர்ட் பண்ணது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அண்ட் then இவர் வந்து பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி இவர் ஒரு போர்ட்ரேயில் ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரத்துக்கு சாரி கட்டி எட்டுன்னு வந்து வச்சாலும் அவர் அந்த மரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவ் பண்ணுவார், அப்படிப்பட்ட ஆள் இவர் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவார். ஸோ இந்த விஷயத்த Diwagar எப்படி உள்வாங்கிக்குவார்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஷுபிக்கு சாரி கட்டி அப்படின்ற மாதிரி தப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு உள்ளே போய் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எல்லார்ட்டையும் வந்து இதை சொல்லுவார். வினோத் வந்து இந்த மாதிரி ஷுபியை வந்து கொச்ச கொச்சப்படுத்தி பேசுகிறாங்க, இந்த மாதிரி ஷுபிக்கு சாரி கட்டி அப்படின்ற மாதிரி எதோ ஏதோ பேசுகிறாங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி கண்டினியூஸாக ரிப்பீட்டடாக அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வினோத்தும் சரி லைக் கமருதீனும் வந்து அது இல்லை பிரச்சனை, அது இல்லை பிரச்சனை, அவர் வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டாரு, நாங்கள் மரத்துக்கு சாரி கட்டி தான் சொன்னமே தவிர்த்து, ஐ மீன் வினோத் வந்து மரத்துக்கு சாரி கட்டி தான் அப்படின்ற மாதிரி சொன்னாரே தவிர்த்து லைக் சுபிக்கு சாரி கட்டி அப்படின்லாம் எதுவும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் அமைதியாகிறாங்க. இதை கேட்ட Watermelon Star வந்து பார்த்திங்கன்னா கம்முன்னு உட்காராரு, ஏன்னா அவர் தப்பை ரியலைஸ் பண்ணுறாரு. ஸோ வினோத் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் ஒரு விஷயம் வந்து சொல்கிறாரு, அதை முழுசாக கூட கேட்காம Watermelon Star வந்து வேறு மாதிரி அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவராக வந்து ஒன்று பண்ணுறாரு. ஸோ இதை வந்து அப்சர்வ் பண்ண வினோத் வந்து பார்த்திங்கன்னா அவர் எல்லாம் தெளிவாக இருக்கார், இங்கே எல்லா இங்கே இருக்கிற எல்லாத்தையும் அவர் தான் முட்டாளாக்குறாரு, அவர் செம தெளிவாக இருக்கார் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ Watermelon Star-ஓட கேம் பிளானை பர்ஃபெக்டாக புரிஞ்சு வச்சுக்கிறது வினோத் தான் அப்படின்றது இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக்கி அதை வந்து மற்றவங்க மேலே ஒரு கெட்ட அபிப்பிராயம் உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் விளையாடி இருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.